ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இந்த தக்காளி வடகம் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, காய வச்சுருக்கேன். காய வச்சது இது. இதில் என்னன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். இது சில்வர் பாத்திரத்தில் தான் நம்ம வந்து தக்காளி வைக்கணும். இங்கே பாருங்க, காஞ்ச பிறகு நம்ம வந்து தக் வெயிலில் வச்சு காஞ்ச பிறகு நம்ம இந்த அலுமினிய தட்டில் வைக்கலாம். ஆனால் பச்சையாக வச்சோம்னா, பச்சையாகவே இப்படி அரிஞ்சு வச்சோம்னா இந்த ஈரம் பட்டு நமக்கு அலுமினியம் நமக்கு அது கெமிக்கல் உண்டாயிரும். அலுமினியத்தில் தக்காளி பழம் வைக்கக்கூடாது. வச்சோம்னா அது வந்து நமக்கு அது ஃபால்ட்டு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கொண்டை, இந்த கொண்டைன்னு சொல்கிறோம்னா இது இல்லாமல் நம்ம இந்த பாருங்க, நான் சில்வர் தட்டில், இது சில்வரில் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி பழத்தை சில்வர் தட்டில் காஞ்சோன்னே சில்வர் தட்டில் போட்டுக்கலாம். இல்லை காஞ்சோன்னே நம்மகிட்ட இந்த தட்டு இல்லை அப்படின்னா காஞ்ச பிறகு இதில் போட்டு காய வைக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த தக்காளி நம்ம அரியிறோம்ல, அரியும் போது நமக்கு வந்து இந்த கொண்டை கீழ்ப்பாகம் பாருங்க, கீழ்ப்பாகம் அதே மாதிரி அடிப்பாகம், இந்த ரெண்டு பாகத்தையும் நம்ம இந்த மாதிரி இருந்தாக்கா எடுத்துடணும். இந்த மாதிரி பழம் நம்ம வந்து காய வைக்கக்கூடாது. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பழம் வந்து நம்ம காய வைக்கணும். இந்த பாருங்க, அடி அடிப்பாகம், இது வந்து அடிப்பாகம், இது வந்து மேப்பாகம். மேப்பாகத்தை நம்ம கட் பண்ணிட்டாதான் இது நல்லாயிருக்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி கொண்டை கொண்டையாக இருக்கும். அது வந்து நம்ம மிக்சியில் போடும்போது மடார் மடார்னும் அது சரியாக அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டு இன்னொன்று பாருங்கள், இப்போ இதுக்கு காய வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, உப்புத்தூள் சும்மா கொஞ்சோண்டு உப்புத்தூள் போடுங்க. கொஞ்சம் பரவாயில்ல அப்படி போட்டிங்கன்னா சில்வர் பாத்திரத்தில் தான் நம்ம காய வைக்கணும். நம்ம இந்த முறத்துல எல்லாம் காய வச்சோம்னா அந்த ஒரு சத்து பூரா அந்த முறம் இழுத்துரும். அதே மாதிரி அலுமினிய தட்டுங்கள்லையும் நம்ம இது மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு காய வச்சுருங்க. காய வச்ச பிறகு இது பாருங்க, நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன்.
பாருங்க பவுட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நைஸாலாம் அரைக்காதீங்க. இந்த மாதிரி இருந்தாலுமே போதுமானது தான் நமக்கு. இது வந்து நம்ம வந்து தக்காளி இப்போ வந்து மழுவாக கிடைக்கிதுங்கிறதுனால பத்து ரூபா கிலோ அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக காய வைக்கலாம். இல்லை ஒரே முட்டாவும் காய வைக்கலாம். ஆனால் சில்வரில் தான் காய வைக்கணும். உட் இல்லைன்னா வேறு எதுலேயும் நீங்கள் காய வைக்காதீங்க. ஏன்னா இந்த அலுமினியத்தில் காய வச்சோம் பச்சையாக வச்சோம்னா காஞ்ச பிறகு இப்படி வச்சா ஒன்றும் தெரியாது, ஒன்றும் ஆகாது. ஆனால் ஈரத்தோடு அப்படி வைக்கிறது நல்லதில்லை. அது மாதிரி இதையும் இந்த மாதிரி அரைச்சி எல்லாத்து யூஸுக்கும் ஆகும் நமக்கு. நமக்கு தக்காளி கிரா விலை கூட ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து இது யூஸ் ஆயிரும். இது ஒரு வருஷம் கூட நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு ஒரு முறை பாருங்கள். ஒரு முறையில் என்ன, இது வந்து நமக்கு வந்து என்றைக்கும் தேவைப்படும். நான் பார்த்திங்கன்னா இந்த தக்காளியெல்லாம் இந்த கொண்டையெல்லாம் இப்போ இந்த கொண்டைங்கெல்லாம் அப்படி வச்சுருக்கேன். இந்த தக்காளிங்களெல்லாம் நான் இப்போ குழம்புக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடுவேன். அது மாதிரி செஞ்சுக்குவேன். இந்த கொண்டைங்கெல்லாம் போயிடும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தக்காளி இப்போ மழுவாக கிடைக்கையிலேயே இந்த காரியம் செய்கிறது நமக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த தக்காளி வடகம் போடுங்க, நல்லது. ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.